அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். பேச்சிலையும் ஒரு கம்பீரமும் இருக்குங்க. இல்லைன்னு சொல்லாம வர்றவங்களுக்கெல்லாம் நீங்க எடுத்து கொடுப்பீங்க. பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். வீடெல்லாம் வாங்குறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, அதற்கெல்லாம் கூட வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனா ஏழரை சனி வந்து கையில எந்ததுமே தங்க விடாம பாக்குது. ஏதாவது கொஞ்சம் எடுத்து வச்சாலும் அந்த பணமும் ஏதாவது ஒரு செலவுல அடிச்சுட்டு போயிடுதுன்னு சில வகையில் ஆதங்கப்பட்டு கொண்டேயும் இருப்பீங்க. ராகு வலுத்து உட்கார்ந்து இருக்கிறார், லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால ஒரு சொத்தை கொடுத்து இன்னொரு சொத்து வாங்குறது அதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சுக்கிரன் மூணாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார். அப்படி இருக்கிறதுனால சகோதரன், அதாவது தம்பி தங்கை, அவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் சுமூகமாக முடியும். தங்கைக்கு நல்ல வரனான வாய்ப்புகள் இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலை சுமைகள் அதெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சந்திரன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்தும். ஆகாசம் இன்றைய நாள் திடீர் யோகங்களை அள்ளி தரும் நாளாகவே உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள், மொழி என்பது பள்ளி படிப்போ பட்டப்படிப்போ அல்ல, அது வாழ்நாள் முழுவதும் தொடரக்கூடிய படிப்பாகும். அதனால் வாழ்நாள் முழுவதும் எல்லோரிடமும் அன்பு செலுத்த வேண்டும். உறவுக்காரங்க அமையிறது எல்லாமே அங்காளி பங்காளின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமே முன்னாடியே விதிக்கப்பட்ட ஒன்றுதாங்க. நம்மோட ஏதோ ஒரு வகையில அவங்க வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க முன்பிறவிலேயே. அதனால்தான் நமக்கு அவங்கெல்லாம் வந்து உறவுக்காரர்களாக, பங்காளிகளாக, ரத்த பந்தங்களாக இருக்காங்க. அதனால்தான் நீங்க எப்போதுமே எல்லோரையும் நேசிப்பீங்க. உட்காரங்க, அங்காளி பங்காளி எல்லோரிடத்திலும் தொடர்ந்து அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக உங்க ராசிநாதன் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார். அப்படி இருக்கிறதுனால துரிதமான வீச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி குரு பகவானும் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சிலருக்கு வெளிநாட்டு நிறுவனத்துல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வெளி மாநிலத்திலேயும் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு வெளிநாடு போறதுக்காக விசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சூரியன் உட்கார்ந்திருக்கிறாரு, தைரியஸ்தானத்துல உட்கார்ந்து ஏற்கனவே கொஞ்சம் கடன் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கியாவது அந்த சொத்தை வாங்கிடலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் வீடு வந்து கட்டலாம், அல்லது வீட்டுல இன்னும் ஒரு தளம் இன்னொரு ஃப்ளோர் அமைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இன்றைய தினத்துல நீங்க வருவீங்க. புதன் உங்களுக்கு ஆதரவாக உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. உறவினர்களும் நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் புதுசா வர ஆரம்பிப்பாங்க. வேற்றுமொழி வாடிக்கையாளர்களால இன்னைக்கு லாபம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி உத்தியோக ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அலுவலகத்துல உத்தியோகத்துல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும்.
திருவனந்தபுரம் பத்மநாத சுவாமி கோவில்.
அதிகாரிகளும் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவாங்க. கூட வேலை பார்க்குற சக ஊழியர்களோட மட்டும் சின்ன சின்ன முணுமுணுப்பு சலசலப்பு இருக்கும். அது மட்டும் அனுசரிச்சு கொண்டு போங்க. மற்றபடி குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை உண்டு. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஒரு உண்மை பல பொய்களால் தோற்கடிக்கப்பட்டாலும் ஒரு நாள் அந்த உண்மையானது எல்லா பொய்களையும் தோற்கடித்தே தீரும். எல்லா பொய்களையும் அழித்துவிட்டு இறுதியில் உண்மையே ஜெயித்து நிற்கும். ஆமாங்க, அதனாலதாங்க யார் யாரோ என்னென்ன என்னென்னமோ வதந்திகளை கிளப்பி.